அடுத்ததாக ஒரு ஒரு வீடியோ ஒருத்தர் அனுப்பி இந்த ஆலிம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸு உண்மையா அப்படின்னு கேட்குறாரு அந்த வீடியோ அது முக்கியமானதாக இருக்குன்னா அந்த வீடியோ போட்டு போட்டுனா தான் உங்களுக்கு அந்த வீடியோ பாருங்கள் ரெண்டே இந்த முடி கீழே இருக்கிறது இதை பார்த்து அபுபக்கர் சித்திகரளி எல்லாம் அந்த ரெண்டு முடியையும் எடுத்துக்கொண்டு போய் வீட்டிலே வைக்கிறார்கள் வெளியே சென்று விட்டு பார்க்கிறார்கள் உள்ளே குரான் ஓதுகிற குரல் கேட்கிறது வித்தியாசமாக யாரோ குரான் ஓதுவதை போன்று தெரிகிறது உள்ளே வந்து தேடி தேடி பார்க்கிறார்கள் யாரும் காண கிடைக்கவில்லை கடைசியில் பார்த்தால் ஹூமான் நபிகள் சல்லல்லாஹு அலிவசலத்தினுடைய முடி எங்கே வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தில் இருந்து குரல் வருகிறது குரான் ஓதுகிற குரல் வருகிறது ரெண்டு முடியை எடுத்துக்கொண்டு அபுபக்கர நாயகம் அவர்கள் பெருமானார் இடத்தில் சென்று நாயகமே ரெண்டு முடியை எடுத்துக்கொண்டு சென்றேன் நாயகமே அதிலிருந்து குரான் நாயகமே என்கிற பொழுது பெருமானார் சொல்லல்லாஹ் செல்லம் சொன்னார்கள் அபுபக்கரே உமக்கு தெரியாதா என்னுடைய ஒவ்வொரு முடியிலும் ஆப்பிலான மலக்குகள் இருக்கிறார்கள் என்று தெரியாதா அப்ப இந்த செய்தி தான் உண்மையாண்டு கேட்கிறாரு இது உண்மையாண்டு கேட்கற போது உங்களுக்கே தெரியும் இது சொல்லி அதாவது இதுல என்ன சொல்றாருன்னா ரசூல் செல்லாத செல்ல இந்த முடி வந்து குரான் வந்துருச்சு அந்த முடியிலேருந்து சவுண்டு வந்துச்சு இப்படிங்கிற மாதிரி ஒரு புருடா விட்டுருக்காரு நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்த ஆலிமிசாக்கள்னு நடமாடுறாங்கல்ல இவர்களில் இவர் மாதிரி பொய் சொல்லக்கூட இங்கே பார்க்கவும் முடியாது எதை தொழுகையை பற்றி சிறப்புண்டு அடிப்பார் நோவை பற்றி சொல்லுவார் இந்த பதினேழு ஒட்டகம்லாம் இவர் விட்டது தான் பதினேழு ஒட்டகம் அந்த சினிமா உலகத்தை காப்பிடுச்சு அழைகளுக்கு நான் பங்கு வச்சு கொடுத்த கதைகள்லாம் இவர் பட்டம் புருடா தான் அப்போ இவர் வந்து அந்த பொய் சொல்வதையே ஒரு வழக்கமாக்கார் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் சரளமாக என்ன செய்வார் என்னமோ ஆதாரப்பூர்வமான புகாரியில் இருக்கிற மாதிரி குரானில் இருக்கிற மாதிரி என்ன செய்வார் சரியில்லாமல் பேசுவார் இப்படி ஒரு செய்தியை கற்றுக்காத இது பொய் இப்படி இருக்காது இருக்கவே நமக்கு தெரியாது முடி வந்து குரான் ஓதுமா முடி வந்து அதுக்குள்ளே இருந்தால் குரான் ஓதுன்றது முதல் ஏற்றுக்கிற முடியுதா அப்போ ரசூசல் அரசுடைய முடின்னு இன்னைக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர் அதை குரான் சொல்லி காட்ட வேண்டியது தானே ஈஸியாக நம்பிட்டு போயிடலாமே அப்போ வந்து இது துணிஞ்சு போய் சொல்லக்கூடிய ஒரு கேள்வி கேட்க தேவையே இல்லை கேட்கும் நமக்கு தெரியுது இந்த செய்தி உனக்கு எந்த நூலில் கிடைச்சிச்சு ஆதாரபூர்வமான எந்த ஹதீஸ் ஹதீஸ்கிட்டாப்பிலும் இதை எழுதி வச்சிருக்கிறாங்க இவரை மாதிரி வாயில விட்டு அடிக்கக்கூடிய யாராவது எழுதி வச்சுருக்கலாம் அதில் புஸ்தகத்தில் கணக்கில் வராது ஹதீஸ் கு ரசூல்லா ரசுல்லா சம்மந்தப்பட்ட ரசூல்லாட்டெல்லாம் அவங்க கேட்டதாக சொல்கிறாங்க அவ்வளோ பார்த்தா ரசூல் ஆட்டை போய் இந்த விவரத்தை கேட்டாங்களா ரசூல்லா அது சொன்னாங்களா சொன்னாங்களாம் முடியலாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க அவங்க தான் குரான் ஓகிறாங்கன்னு மலக்குகள் குரான் வர நமக்கு விளங்குவா செய்யும் முதல்ல மலக்குகள் குரானை உவாதிட்டேன் ஜிப்ரல் இஸ்லாம் வந்து ரசூல்லா ஓதி கேட்டுவாங்க பக்கத்தில் உள்ள யாருக்கும் வழங்காது இஸ்லாம் வகையை கொண்டு வருவாங்களே ரசூல்லாட்ட ஓதிக்கிற பிஸ்மர்பிக்கன்னு ஓதுவாங்க அதாவது ரசூல்லா மட்டும் இருந்தாங்க வேறு வேறு சூறாக்கள் இறங்கும் போது சகா பக்கம்லாம் இருந்திருக்குறாங்க ரசூலோடைய மனைமாரிலாம் இறந்திருக்குறாங்க அப்போ அந்த ஜிபிரியில் ஓதுகிற ஓதுகள் வந்து மனிதர்கள் கேட்டுச்சா அது மழக்குகள் ஓதுனால அது உங்களுக்கு கேட்க முடியாது நீங்கள் வந்து துவா செஞ்சீங்கன்னா மழக்குகள் ஆமீன் சொல்கிறாங்கன்ட்டு வருது யாராவது ஆமீனை கேட்டிருக்கீங்களா நீங்கள் நம்ம ஒரு துவா செஞ்சோம் என்றால் மழக்குகள் அந்த துவாவுக்கு ஆமீன் சொல்கிறார்கள் ஹதிசில் வரத்தான் செய்யுது மழக்கு ஆமீன் சொல்லுவாருன்னா இந்த மலக்கு ஓகுற ஆமீன் வந்து நமக்கு வழங்குமா அது வேறு உலகம் இந்த உலகத்தில் அந்த அந்த ஓசையை கேட்கக்கூடிய அம்சத்தை எல்லாம் ஏற்படுத்தலை அதில் மலக்குகள் உட்காந்து குரான்னு ஓதுறாங்கன்னு சொன்னால் மலக்குகள் குரான் ஓ மழக்குகள் குரான் ஓதுவாங்க அது பிரச்சனை இல்லை ஓதுவாங்க எல்லாம் சொன்னால் எந்த பார்த்து செய்வார்கள் இது மலக்கு குரான் ஓதுறாங்கன்னு சொல்லி இந்த முடியில் உட்காந்துருந்தாங்கன்னு சொல்வதற்கு என்ன ஆதாரம் அப்படி ஓதுவது நமக்கு கேட்குங்கிறதுக்கு என்ன ஆதாரம் மலக்குகளுடைய பேச்சுக்கள் எதையாவது மனிதனது கேட்க முடியுமான்னா முடியாது மனிதனாக வந்து சில பேச்சுக்களை பேசினா தான் அது கேட்க முடியும் மலக்குகளாக இருந்து பண்ணால் கேட்க முடியாது மனிதனாகலாம் படுறதுலாம் இப்போ இல்லை ரசுல்லா காலத்துக்கு பிறகு கிடையாது அதனால இவர் சொல்கிறது வந்து நிறைய பேசிக்களுக்கு மாற்றமாக பொய் சொல்கிறாரு இதை வந்து நம்ம ஏற்றுக்கிற வேண்டியதில்லை இவருடைய எல்லா பயான்களையும் நீங்கள் வந்து புறக்கணிக்கணும் அவ்வளவு பொய் அந்த தொழுக்கு இந்த நன்மை இந்த தொழுக்கு இந்த நன்மைன்னு ஒரு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் என்ன செய்கிறார் ஒரு பொய் சொல்லக்கூடியவராக இருக்கிறார் ஆனால் என்ன கூட நல்ல தடுமாற்றம் இல்லாமல் சரளமாக போய் சொல்கிறார் பொய் சொல்லும்போது ஒரு உறுத்தலாம் இருக்கும் அதெல்லாம் இருக்காது என்னமோ ஆத்தனிக்கான குரானை வச்சு படித்து பேசுகிற மாதிரி என்ன செய்வார் பொய் சொல்லுவார் சுற்றி உலகமாக்கள்லாம் பார்த்து ப்ரீஃப் பார்த்து ரசிக்கிட்டு இருப்பாங்க இது சொல்லக்கூடிய இந்த கணக்கையும் கதையும் பார்த்து என்ன செய்கிறாங்க ரசித்து கொண்டு உட்காந்துருப்பார்கள் அவர்கிட்ட சட்டையை பிடிச்சி எங்கேப்பா இருக்குது எந்த புத்தகம் நீ பார்த்த இது ரசூல்லா சம்மந்தப்பட்டது இருக்குது ரசூல்லா சம்மந்தமாக போய் சொன்னால் என்ன தண்டனை தெரியுமா மன்கத அழைய முத்தாமிதான் பள்ளியத்தை அந்த மக்கதோ மீனன்னார் யார் வேண்டுமென்றே என் பெயரில் ஒரு பொய்யை சொல்கிறானோ அவன் வந்து நரகத்தில் தன்னுடைய இருப்பிடத்தை கொள்ளட்டும் ரசூல்லா எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க இப்போ நபிகள் நாயகன் வந்து அந்த முடிக்கு நற்சான்று கொடுத்ததாக வந்து குரான் முடியிலேருந்து குரான் ஓதுனதாக சொல்கிறியப்பா ரசுல்லா பேரில் சொல்கிறாங்க அதுக்குரிய ஆதாரம் என்னென்னு கேட்கணுமா இல்லையா கேட்க மாட்டேங்கிறாங்க அவரோட அடி விட்டு அடிக்கிறா உட்காந்து ரசி மேடையில் உட்காந்து கேட்டுருக்குறாங்க இதுக்கு ர இது தலையாட்டக்கூடிய ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி கதைகளை விரும்புவாங்க இல்லையா அதெல்லாம் இஸ்லாத்தின் பேரை இந்த மாதிரி ஆளுக்கு வந்து கெடுத்து நாசமாக்கிடுவாங்க அதை ஒரு தகவலாக சொல்லிக்கிறோம் இன்னொரு விஷயம் எனக்கு என்னென்னு கேட்டால் இவர் சொன்னதுனால இப்போ யாவத்துக்கு வந்து அவர் கேட்கல கேள்வி இருந்தாலும் அதை யாவத்துக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது அதாவது இந்த ஆலிம்கள் வந்து மார்க் அறிவை காற்றுக்கொள்வது மார்க் அறிவியும் சரியாக கற்றுக்கிறது இல்லை உலக அறிவை யாவது ஒழுங்காக கற்றுக்கணுமில்ல அந்த ஜென்ரல் நாலேஜையும் கிடையாது அந்த இது இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னா ஜும்மா பயான்கள்லையும் பொது மேடைகள்லையும் கற்பனையான விஷயங்களை எல்லாம் ஒரு உண்மை மாதிரி என்ன செய்கிறாங்க பேசிட்டு போயிடுறாங்க இதை பெருமதத்த ஆளுக்கு பார்த்தாங்கன்னு சொன்னால் என்னடா மத முஸ்லீம் மத குறுங்குறாரு இப்படிலாம் ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளறாருன்னு நினைப்பாங்க இதுக்கு ஒரு உதாரணம் நம்ம பார்ப்பதாக இருந்தால் நாங்கள் வந்து இந்த ஆரம்ப காலத்தில் அன்னஜாத் பத்திரிக்கை ஆரம்பித்த அந்த காலகட்டத்தில் ரஹமத்துல ஒரு பத்திரிக்கை வந்துட்டுச்சு திருநெல்வேலியிலேருந்து அது ஜமாத்துலமா தலைவர் வந்து ஹலீல் ரஹ்மான் ரியாஜி அவர்கள் நடத்துனாங்க அவர் தான் ஜமாத்துலமாவுக்கு தலைவர் அந்த ரஹமத் பத்திரிகையில் என்ன செஞ்சார்னா ஆதமலிசலாத்துடைய வரலாறுன்னு எழுதும்போது சலாம் அவர்கள் பூமிக்கு வந்த பிறகு முதன் முதலில் ஜவ்வரிசியை பயிரிட்டார்கள் எழுதினார் சலாம் முதல்ல பூமிக்கு வந்தாங்களாம் வந்து ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் அவங்க எதை பயிரிட்டாங்க ஜவ்வரிசியை பயிரிட்டார்கள் எழுதியிருந்தார் நம்ம அதை கூட கேட்டாங்க ஜவ்வரிசிங்கிறது பயிரிடுற பொருளாது அது கிழங்குலேருந்து செய்கிறது ஜவ்வரிசிங்கிற அரிசி கிடையாது அவர் ஜவ்வார் ஒன்று எனக்கு அது அரிசி கூட நினச்சிக்கிட்டு ஜவ்வரிசியை விதச்சி பயிரிட்டாங்கன்னு எழுதினார் அப்போ நம்ம அது கேள்வி கேட்டோம் ஜவ்வரிசின்னு சொல்லி ஜவ்வரிசி முதல் பயிரிடும் எவனா எழுதி வச்சிருந்தா கூட உனக்கு அறிவு எந்த போச்சு ஜவ்வரிசி தயாரிக்கிற பொருளா அல்லது அது வந்து இயற்கையாக உற்பத்தி ஆகிற பொருளாக ரொட்டியை பயிரிட்டாமல் சொல்ல முடியுமா ரொட்டியை பயிரிட முடியுமா ரொட்டி நம்ம செய்கிறது தானே அப்போ இவர் என்ன செய்கிறார் ஜவ்வரிசியை பயிரிட்டாமல் எழுதினார் ஏன்னு கேட்டால் பொது அறிவு கிடையாது இன்னும் யாரும் எமஞ்சு எழுதினாலும் சரி புஸ்தகத்தில் இருந்தால் சரி அது சரியா தவறா அதை பற்றி சிந்திக்கிறதே கிடையாது இப்படியெல்லாம் எல்லாம் எழுதின பார்த்தோம் அதே மாதிரி இப்போ ஒரு ஆலிம்சா என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஒரு இப்போ பரவலாக ஓடிக்கொண்டிரு வயரலாக ஓடிக்கொண்டே இருக்கிறது அது உதிர்களில் முதலைக்கு மட்டும் என்ன கிடையாது மழ ஜலம் கழிக்கிற அந்த துவாரது கிடையாது வாய் வழியாக சாப்பிட்டு வாய் வழியாக தான் அதை வந்து வெளிப்படுத்தும் மலத்தை வந்து வாய் வழியாக தான் கழிக்கும் யூரின் வந்து மல வாய் வழியாக தான் கழிக்கும் இதை நானே நல்லா உன்னிப்பாக பார்த்து சொல்கிறேன் இதை பார்த்து இருக்கிறார் முதலையை கண்காணித்து பார்த்தேங்கிறார் அதை என்ன செய்யறாங்க நான் மக்களை எடுத்து போட்டு முதலே வந்து அந்த மலம் கழிக்கக்கூடிய வீடியோவை இணைச்சி இந்த பாருங்கள் இப்படிலாம் இருக்குது படித்தாங்கன்னா ஒரு பிற மதத்துக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான் இதெல்லாம் ஒரு அரபுக் கல்லூரி பேராசிரியர் ஒரு அரபிக் கொள்கிற பேராசிரியர் இருந்து கொண்டு இவர் இந்த மாதிரி பேசுனார்னு சொன்னால் நாலு பேர் கேட்டால் என்ன நினைப்பாங்க என்னடா இவ்வளோ விவரம் கட்ட ஆளுக்கெல்லாம் முஸ்லீம் மத குருமார்களாக இருக்கிறாங்க குருமார்கள்னா ஒரு ஜென்ரல் நாலேஜ் இருக்க வேண்டாமா உலகத்து அறிவு இருக்க வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் அந்த உடனே அதுக்கு அந்த வீடியோ இருக்கா அதை கொஞ்சம் போடுங்க சில விஷயம் பாருங்க பிந்துவாரம் முன்னால சாப்பிடறது பின்னால போறது இதெல்லாம் நல்லா படைச்சான் ஒண்ணு காப்பி படைக்கவே இல்லை இதை மதுசாலே இருந்து பார்த்தேன் எது அத தனிக்குள்ள கிடக்கும் என்னது முதல முதல முதலைக்கு என்ன கிடையாது வாய் மட்டும்தான் பிந்துவாரம் கிடையாது இல்லைங்க எப்படி படைச்சா பாருங்க ஆனாலும் அது சாப்பிடறதை எல்லாம் எப்படி வெளியே கேக்குறது அதுக்கு வயிற்று நமக்கு போற நேரம் பார்த்து நேரத்தில் வாய் அப்படி எல்லாமே வாயிலேயே வச்சாங்க சொல்வாரு பாத்ரூம் எங்க வைக்கணுமோ தான் வைக்கணும் கதவை கலந்தவனையே பாத்ரூம் வைக்க முடியும் இல்லை உள்ள வந்தோடனே நான் செய்யும் அதே மாதிரி தான் அல்லாஹ் வைச்சா முன்னால வச்சா என்ன ஆயும் எண்ணிட்டே நமக்கு நாத்தம் தாங்க முடியாது அப்படிதானுங்க அப்ப அல்லாவே நமக்கு ஒரு அரிசிய படைப்பை தான் படைச்சிருக்கோம் ஒரு வீட்டுல எங்க இருக்க வேண்டியது பின்னால இருக்க வேண்டியது பின்னால இருக்கணும் முன்னால இருக்கவே இந்த மாதிரி எல்லாம் கவனம் மார்க் அறிஞர்கள் சொல்லக்கூடியவங்க உங்களை வந்து மக்கள் கவனிக்கிறாங்க பிற யூடியூப் காலத்துல பேஸ்புக் காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நீங்க வாட்டுக்கு பள்ளியாசல்ல பேசி அதோட முடிஞ்சமுன்னு நினைக்கிற காலம் இல்லை இது இதை எடுத்து எவனாவது பரப்பி விட்டானா என்ன செய்யும் நம்ம ஒட்டுமொத்த இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லீம் அறிஞர்களை பற்றியும் நம்முடைய எல்லாத்துக்குமே என்ன செய்ய ஒரு கெட்ட பேர் வரும் இவ்வளோ விவரம் கட்டிருக்கிறாங்களேன்னு நினைப்பார்கள் அதனால் கொஞ்சம் பொது விஷயங்களை பேசும்போது கொஞ்சம் தெரிஞ்சு என்ன செய்யணும் கொஞ்சம் தகவலை திரட்டி கொண்டு பேசணும் இல்லாட்டி இதை சொல்லாம கூட இருக்கலாம் வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த முதல்ல கதை நமக்கு என்ன தேவை அது இல்லாமல் ஏதாவது அதை சொல்லிட்டு போயிருக்கலாம் சொல்கிறாங்க தெரிஞ்சு என்ன செய்யணேன்னு சொல்லணும் என்பதையும் ஒரு அறிவுரையாக சொல்லிக் கொடுக்குறோம் அடுத்ததாக